முருகரும் வள்ளி தேவயானியும் இருக்காங்க. மேலே வந்து அம்மன் இருக்காங்க. இளங்காணி அம்மனை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அம்மா வந்து பொங்கல் வைக்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கோவில் சுற்றிட்டோம். அவ்வளோதான், முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். Hey guys, welcome back to our channel vibewithpriyoo. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அதுவுமா பொங்கல் வைக்கலாம். ஃபஸ்ட்டு வெள்ளி எப்போவுமே இளங்காணி அம்மனுக்கு தான் வைப்போம். நான் வந்து அர்ஷு மாதிரி இருக்கும் போதுலேருந்து இப்போ வரைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணுறோம். அர்ஷு, ஜிஷு, அவங்க அம்மா, அப்புறம் அண்ணி, அப்பா, அம்மா எல்லோரும் கிளம்பிட்டோம். அப்பா வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் போயிடுறேன்னு சொன்னார். அர்ஷும் ஜிஷும் பாருங்கள், உடனே போன உடனே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க ஒரு குழந்தைக்கிட்ட. அதை பாருங்கள், அவங்களும் பொங்கல் வைக்க வந்திருந்தாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப ஜாலியாக இவங்க கூட விளையாடிட்டு இருந்தான். ரொம்ப கமர்ஷியலாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே எங்கள் வாடகை இருந்தோம் நாங்கள் ஒன்றா மாமி வீட்டில். அவங்கள வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அவங்க கூட இருக்கும்போது எல்லாருமே இங்கே வந்து வைப்போம். இப்போ அவங்களும் வந்திருந்தாங்க அவங்க பேரனை கூட்டிகிட்டு. ஆக்சுவலாக அவங்களெல்லாம் நான் சின்ன வயசில் பார்த்து பயப்படுவேன், அவ்வளோ பயப்படுவேன். அந்த ஆண்டி அவ்வளோ திட்டுவாங்க. திட்டுவாங்க மீன்ஸ் அவங்க வீட்டில் திட்டுறது வந்து எனக்கு பயமாக இருக்கும், நம்ம எங்கேயாச்சும் அவங்க வீட்டில் மாட்டிப்போமா அப்படின்ட்டு. அந்தளவுக்கு அவங்க ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எங்கள் அண்ணன்லாம் செம வாலு, அவனெல்லாம் அவங்க தான் மேய்ச்சாங்க, அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த பசங்கள்லாம் இப்போது சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம வந்து இவங்களுக்கு சித்தி ஆகிட்டோமா, சித்தியாக இருந்து இவ்வளோ ஜாலியாக இருக்கே இவங்க கூட அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ரெண்டு பேருமே ரொம்ப வீட்டில் இருந்துட்டு திடீர்னு வந்தோடனே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணுறது நீங்களே பாருங்களேன், அண்ணனும் தம்பியும் செம்ம ஜாலியாக போச்சு அன்றைக்கி டே. அம்மா வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்கல்ல, பொங்கல் பாருங்கள் வச்சுட்டாங்க. இப்படி தான் அடிக்க அம்மா வந்து வரட்டியில் தான் வைப்பாங்க. கல்லுலேயும் வைக்கிறாங்க நிறைய பேர். அம்மா வந்து வரட்டியில் தான் வைப்பாங்க, அதோட அவங்களோட வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வைப்பாங்க. நான்லாம் சின்ன வயசுலலாம் இட்டுட்டு வருவாங்க, செம்ம ஜாலியாக இருக்கும் இந்த பொங்கல் வைக்கிறதுனா. இந்த கோவில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். இதோ இந்த பையன்தான் அவன், வாடகை இருந்தோம் அந்த அக்காவுக்கு பிறந்த பையன் இவன். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படிலாம் பேசுகிறான் பாருங்கள். அவன் பேசுகிறது வந்து கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிட்டு இருப்பீங்க. அந்தளவுக்கு எனக்கு டைம் போனதே தெரியல அவன்கிட்ட பேசிகிட்டு இருந்தது. அவ்வளோ ஒரு குஷியாக பேசுகிறான். அவன் பேசுறதே ஒரு உற்சாகமாக இருக்குது எனக்கு.
என்ன சாமி பிடிக்கும்?
முதுகு.
தங்கச்சி பேரு?
மோக்ஷா. மோக்ஷமாயசி.
என்னது மோக்ஸா?
மோக்ஷா.
ஆ.
ஐடு வந்து வச்சு போனது.
ஆ.
அங்க பாரு, நீ பண்றதெல்லாம் போட்டோ எடுக்கிறா. அப்படியே உங்க அம்மா
உங்க அம்மாக்கு அனுப்பதான் போறேன் எல்லாத்தையும். ஏய்
கேமா பத்தி தெரியாது உனக்கு. அங்க பாரு, அங்க பாரு.
இந்த பேர் உன்னோட வாழா அந்த ஒரு பையனையா அடக்கிட்டாங்க அவங்க. எங்க அண்ணனை.
ரொம்ப ரொம்ப வாலு, ரொம்ப ரொம்ப வாலு, ரொம்ப ரொம்ப வாலாகிறீங்க.
சரியான உதவாங்க. நான் தான் அவங்க அம்மா சரியா அடிச்சிடுவான். நான் தான் தப்பு தானே, அந்த மாதிரி பண்ணலாமா? வலிக்காதுப்பா, ஊம்படியே பண்றவா.
உங்க கையில பாரு, உனக்கு என்ன ஆச்சுன்னு காட்டுனியா வாயில? கையை பத்தியா?
கொஞ்ச நேரம் உட்காந்து சாமி கும்பிடு.
பட்டை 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 பட்டையா ஆயிடுச்சு பாரு.
ஆனால் அவன் வந்து எறும்பு கடிச்சிச்சு. ட்ரெஸ்ஸு பாருங்கள், அவங்க அம்மா எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் பொங்கல் வச்சு இறக்கிட்டாங்க. தட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம், தேங்காய் பழம் எல்லாம். இதை பாருங்கள், இவனுங்க 2 பேருமே ரொம்ப ஜென்யூனாக பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணி பாருங்கள் திரும்பி நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து சிலை இல்லை, இது இந்த மாதிரி இதில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா கேஸ் போயிட்டுருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன காரணம் என்னென்னலாம் தெரியல. தீ மிதிச்சு அவ்வளோ கிராண்டாக பண்ணுவாங்க. இது பாருங்கள், ஜிஷு சாமி கும்பிட்டான். ஜிஷு பாருங்கள் எவ்வளோ பக்தியாக இருந்திருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், இவர் தான் முருகர் வள்ளி தேவயானி. இங்கே வந்து கோவில் மூடி இருக்கனால பின்னாடி பாருங்கள் கேட்டு தெரியல, அதில் தான் அம்மன் வந்து இளங்காணி அம்மன் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து அம்மாவும் நான்லாம் சுத்த வந்துட்டோம். கோவில் சுற்றிட்டு அப்போல்லாம் 3 சுற்று சுற்றுவோம். இங்கே அவ்வளோ பில்லு முளைச்சிருக்கு பாருங்கள், சைடில் தெரியுதா அன்னிக்கு பக்கத்தில். அதுக்கப்புறமா கோயிலெலாம் சுற்றி முடிச்சுட்டு கற்பூரம் வச்சு எல்லோரும் விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்தோம். இந்த பாருங்கள், இது எல்லாமே மூடி வச்சுருக்காங்க இந்த கேஸ்னால. முருகர் வந்து தனியாக இருப்பார், வள்ளி தேவயானையோட ஒன்று இருப்பார், ஐயப்பா இருப்பார். எல்லாமே பார்க்கும் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். என்னடா இது சாமி பார்க்க முடியலேன்ற ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அம்மன் வந்து நான் குட்டி பிள்ளையாக இருக்கும் போதுலேருந்தே இந்த அரச மரத்துக்கு அடியில் வச்சுருந்தாங்க. இதில் வந்து கயிறு சுற்றிருக்காங்க, சைடில் தெரியுதா? அது வந்து அரச மரம் தான். இது வந்து அம்மன். சைடு எல்லாமே அப்போல்லாம் வந்து எங்கள் பெரியம்மாலாம் வந்து பூவாடைக்காரிலாம் இங்கே கும்பிடுவாங்க. ரொம்ப நல்லா விசேஷமாக இருக்கும் அந்த கோவில். பாருங்கள் எவ்வளோ புல் முளைச்சிருக்கு அம்மாவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்களா? ஜிஷு வந்து அம்மா தூக்கிட்டு சாமி கும்பிட்றாங்க. இங்கே வந்து தாலி கயிறு சுற்றுவாங்க. சுற்றுனா அவ்வளோ நல்லது, கல்யாணம் ஆகும்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கன்னியம்மன் எல்லா அம்மனுக்கும் இது வந்து கற்பூரம் வச்சு ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பாருங்கள், நான் எங்கே போனாலும் யாரையாச்சும் பார்த்துருவோம் ரிலேட்டிவ்ஸ். இவங்களும் ரிலேட்டிவோட குழந்த தான். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள்.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.